ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இது வந்து டூனா ஃபிஷ் தாங்க. இது வந்து அதிகமாக இங்கே எங்கள் ஒரு சைடு கிடைக்கல. இது வந்து மீன் விற்கிறவங்கள்ட்ட சொல்லி வாங்கி வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு கிலோ இருக்கும். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி நம்ம வந்து எப்போதுமே வ எப்போதும் நான் வந்து வடித்து தாங்க சோறாக்குவேன். இன்றைக்கி தாங்க நான் டைம் அதிகமாகிருச்சு அப்படிங்கிறதுனால குக்கரில் சாப்பாடு போட்டேன். இப்போ வந்து குழம்புக்கான மீனை எடுத்துகிட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு மீனை எடுத்துடலாம். நாலு பீஸ் மீன் தாங்க எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். ரெண்டரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெட் கலர் கலர் பொடி கொஞ்சமாக சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் கணக்காக தண்ணி சேர்த்துடலாம். இப்போ நல்லா அந்த மீனில் மசாலா படுற வரை நல்லா பிரட்டி விட்டுறலாம். நான் எப்போதுமே மீனுக்கு மசாலா பிரட்டி அப்படியே வச்சுருவேங்க. எப்போ சாப்பிட போகிறோமோ அப்போ தாங்க நான் அந்த மீனை பொரிப்பேன். ஆனால் இன்றைக்கி இந்த மீன் வாங்குறப்ப டே நல்லா இருக்காதோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் ரொம்பவே பொரிச்ச மீன் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. குழம்பு மீன் பொரிச்ச மீனதோட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு குழம்பு மீன் டேஸ்ட்டு. ஆனால் பொரிச்ச மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. மசாலாலாம் நல்லா உதிராமல் இன்றைக்கி நல்லா இருந்துச்சுங்க. மசாலா நல்லா பிரட்டியாச்சு. இப்போ இந்த மீனை வந்து ஒன்னொரு வாட்டி கழுவிடலாம். கழுவியாச்சு. இப்போ நம்ம வந்து மீன் குழம்புல மீனை சேர்த்துடலாம். எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. இது மீன் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். மீன் நல்லா வெந்துருச்சுங்க. மல்லிக்கீரை கொஞ்சமாக சேர்த்துடலாம்.
அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.